அவன் எல்லாம் இழந்து எல்லாம் நஷ்டப்பட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட நான் செத்துட்டா நான் செத்துட்டா நான் செத்துட்டா இப்படி சொல்லி கொண்டிருக்கிற உள்ளமே நீ செத்த பின் கத்தர் இத்தனை காலம் உனக்காக காத்திருக்க வைத்து ஆயத்த மண்ணினதை யார் பார்க்க போகிறார் எனவே நீ மரணம் வரும் என்று எதிர்பார்ப்பதை விட்டு விட்டு மாறுதல் வரும் என்று எதிர்பாரு எனக்கு மாறுதல் வரும் எனக்கு மாறுதல் வரும் இந்த குறிக்கப்பட்ட போராட்டத்தின் காலம் முடிவில் எனக்கு மாறு உன் காத்திருப்பின் காலம் போராட்டத்தின் காலமாக இருக்கலாம் ஆனால் முடிவு மரணத்தில் அல்ல மாறுதலாய் முடியும் நம்புறவங்க நல்ல கரங்களை சட்டி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் குடும்பத்தில் மாறுதல் வரும் சூழ்நிலையில் மாறுதல் வரும் சரீரத்தில் மாறுதல் வரும் உன் வாழ்க்கையில் மாறுதல் வரும் உன் பிள்ளை வாழ்க்கையில் மாறுதல் வரும் உன் எதிர்காலத்தில் மாறுதல் வரும்